Welcome to Idhu namma paarambariyam.
வணக்கம் நண்பர்களே, இது நம்ம பாரம்பரியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் கோடை விடுமுறையை நாங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணோம் பார்ட் டூ பகுதியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே செலிப்ரேட் பண்ணோன்னா அஷ்டலக்ஷ்மி கோவில், அதுக்கப்புறம் ஈசிஆரில் இருக்கிற வண்டர்லேண்ட். வீடியோக்குள்ளே போகலாமா? நாங்கள் பெசன்ட் நகரில் இருக்கிற அஷ்டலக்ஷ்மி கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். அஷ்டலக்ஷ்மி கோவிலில் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் ரொம்ப அழகாக காட்சி கொடுக்குறாங்க. அவங்க கூட சேர்ந்து அஷ்டலக்ஷ்மிகளும் காட்சி கொடுக்குறாங்க. கோவிலை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி அஷ்டலக்ஷ்மிகளை நம்ம ஒவ்வொரு லக்ஷ்மியோட சிறப்புகளை பற்றி பார்த்துடலாம் வாங்க. முதலில் ஆதிலக்ஷ்மி. ஆதி என்பதற்கு முதல் என்பது பொருள். திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த போது முதலில் நஞ்சு வந்தது. பின் காமதேனு, சந்திரன் எல்லோரும் வந்தார்கள். அப்பொழுது தோன்றிய முதல் லக்ஷ்மியே ஆதிலக்ஷ்மி. இரண்டாவது லக்ஷ்மியாக தானிய லக்ஷ்மி. தானிய வளங்களை அருள்பவள் தானிய லக்ஷ்மி. தானிய வகைகள், உணவுப் பொருட்கள், பழ வகைகள், கீரை வகைகள் ஆகிய அனைத்து வளங்களையும் உருவாக்குபவள் தானியலக்ஷ்மி. இவளுக்கு அன்னலக்ஷ்மி என்ற பெயரும் உண்டு. மூன்றாவதாக தைரியலக்ஷ்மி. மனதிற்கு தைரியத்தை தருபவள் தைரியலக்ஷ்மி. நான்காவதாக சந்தானலக்ஷ்மி. குழந்தை வரத்தை அளிப்பதனால் இவளுக்கு சந்தானலக்ஷ்மி என்று பெயர் வந்தது. ஐந்தாவதாக விஜயலக்ஷ்மி. விஜயம் என்பதற்கு வெற்றி என்று பொருள். வெற்றியை அருள்பவள் விஜயலக்ஷ்மி. ஆறாவதாக வித்யாலக்ஷ்மி. வித்யை என்பதற்கு கல்வி என்று பொருள். கல்வி செல்வத்தை வழங்குவதால் இவளுக்கு வித்யாலக்ஷ்மி என்று பெயர். ஏழாவதாக கஜலக்ஷ்மி. கஜம் என்றால் யானை என்று பொருள். இருபுறமும் யானைகள் கலசம் ஏந்தி திருமஞ்சனம் செய்வது போல் அமர்ந்திருப்பதால் கஜலக்ஷ்மி என்ற பெயர் பெற்றது. கஜலக்ஷ்மியை ராஜலக்ஷ்மி, ஐஸ்வர்யலக்ஷ்மி எனவும் அழைப்பர். எட்டாவது லக்ஷ்மியாக தனலக்ஷ்மி. செல்வ வளத்தை அளிப்பவள் தனலக்ஷ்மி. இதுபோல அஷ்டலக்ஷ்மிகளும் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் இங்கு ஒருங்கே காட்சியளிக்கிறார்கள். அழகாக இருக்குது கோவில் பார்க்குறதுக்கே. போன உடனே நம்மளுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிரும். அப்படியே கோவில் வந்து பீச்லேயே இருக்குது, பீச் பக்கத்துலேயே இருக்குது. கடைகளும் நிறைய இருக்குது. ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. கோவில் வந்து ஓம் வடிவில் இருக்குதுங்க. மூணு மாடி, மூணு மாடிலையும் நம்ம போயிட்டு தான் லக்ஷ்மிகளை தரிசிக்கணும். ரொம்பவே சூப்பராக இருக்குது கோவில் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து கோவில் வந்து நாங்கள் வந்து நிறைய தடவை இந்த கோவிலுக்கு போயிருக்கிறோம்.
இந்த தடவை உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி காமிக்கணுன்றதுக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நாங்கள் போன டைம் வந்து பௌர்ணமி டைம் அப்படின்றதுனால ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அந்த பீச்சுக்கும் அந்த பௌர்ணமி நிலாவுக்கும் அஷ்டலக்ஷ்மிகளையும் தரிசனம் பண்ணது ரொம்பவே மன மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நீங்களும் ஈசிஆர் சைடில் இருக்கிற பெசன்ட் நகருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அஷ்டலக்ஷ்மி கோவிலுக்கு வந்து பாருங்கள். அம்பால தரிசனம் பண்ணுங்க. ரொம்பவே மன நிறைவாக இருக்குது. அப்படியே குழந்தைகளுக்கு விடுமுறை கொண்டாட்டமாக பக்கத்திலே பீச்சும் இருக்குது. பீச்சில் நிறைய கடைகள் இருக்குது. குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருட்களும் நிறைய இருக்குது. என்ஜாய் பண்ணுறதுக்கு the best place அப்படின்னே சொல்லலாம். கோவிலில் ரெண்டாவது ஃப்ளோர், ரெண்டாவது மாடியில் நின்று பார்த்தோன்னா அவ்வளோ அந்த பீச்சு டாப்பில் வந்து பீச்சும் அந்த நிலாவும் அவ்வளோ அழகாக தெரியுது. ரெண்டாவது மாடியில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கோவில் வந்து அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து கும்பாபிஷேகத்துக்காக வேலைகள் நடந்துட்டுருக்கு. அதனால் வந்து நிறைய ஷூட் பண்ணி உங்களுக்கு காமிக்க முடியல. கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்ச பிறகு நான் கண்டிப்பாக கோவிலை வந்து ஒரு முழு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த கோவிலில் கமல விநாயகர் இருக்கிறாரு, தன்வந்திரி பகவானும் இருக்கிறாரு, தசாவதார பெருமாளும் இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப விசேஷமாக இருக்குது கோவில். அதோட கோவில் சார்பாக நடத்தப்படுகிற ஒரு பிரசாத கடையும் இருக்குது, ஒரு பொம்மை கடையும் இருக்குது. அந்த பொம்மை கடையில் எல்லா பூஜை பொருட்களும் கிடைக்குது. அஷ்டலக்ஷ்மி தொடர்பான சம்பந்தமான எல்லா பொருட்களும் இங்கே நம்ம வாங்கிட்டு போகலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்பவே ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்குது. ரெண்டு கடைகளுமே ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பொருட்களும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த சைட் வந்தீங்கன்னா அஷ்டலட்சுமி கோவிலுக்கு வாங்க. சரி, கோவில் உள்ளே நம்ம சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம அவுட்டரில் வந்தோன்னா பீச் சைடு. பீச் சைடில் எப்போவுமே இருக்கிற மாதிரி சுட சுட சுண்டல், மாங்காய், சோளம் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே பிள்ளைங்களுக்கும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் நம்ம ஒரு நல்ல வாக் நடந்தோம் நாங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ மன மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த முழு பௌர்ணமி டைமுக்கும் அந்த பீச் காற்றுக்கும் அம்மனோட தரிசனம் கிடச்சதுக்கும் அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஸோ அந்த மகிழ்ச்சியோட பீச்சுக்குள்ளே என்டர் ஆனோம். பீச்சுக்குள்ளே போகும்போது குழந்தைகளுக்கு தேவையான எல்லா என்டர்டெயின்மெண்ட்டும் இங்கே இருக்குது. நிறைய பொம்மை கடை இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய விளையாடுறதுக்கு நிறைய விளையாட்டு என்டர்டெயின்மெண்ட்டான விஷயங்கள் நிறைய இருக்குது குழந்தைகளுக்கு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதோடு சேர்த்து ரொம்பவே என்ஜாயிங் பண்ணுற பீச்சும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ அந்த டைம் வந்து நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக் மேலேயே ஆயிடுச்சு. அந்த டைம் வந்து ரொம்ப சில்லுன்னு இருந்தது, கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. அதனால் வந்து வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் இருட்டாக தான் தெரியும். இன்னொரு டைம் கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு நான் பகல் டைம்லேயே உங்களுக்கு ஷூட் பண்ணி இன்னும் பெஸ்ட்டாக உங்களுக்கு நான் கோவிலை நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். அதோட பீச்சையும் நல்லா எடுத்து காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து நாங்கள் போன டைம் வந்து நார்மல் டேஸுன்றதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைகளும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. சரி, பீச்சுக்கு போயிட்டு நம்ம பஜ்ஜி சாப்பிடாம வர முடியுமா? அப்படியே பஜ்ஜி கடையிலையும் உட்காந்தாச்சு. சுட சுட பஜ்ஜியும் போட்டு கொடுத்தாங்க. பஜ்ஜி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே நம்ம கேட்குற பஜ்ஜியை உடனே அங்கேயே இன்ஸ்டண்ட்டாக சுட சுட போட்டு கொடுக்குறாங்க.
ஸோ அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதையும் வாங்கி கொடுத்தாச்சு பிள்ளைங்களுக்கு. வாங்கி கொடுத்துட்டு பிள்ளைங்க சந்தோஷம் தானேங்க நம்ம சந்தோஷம். ஸோ அதையும் நம்ம அனுபவிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். அப்படியே சுற்றி பார்க்கும் போது பீச் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. என்ன ஒன்று, நைட் டைம் ஆகிடுச்சு. அதனால தான் ரொம்பவே ரொம்ப நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ண முடியல. போயிட்டு கோவிலெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணியாச்சு. இது வந்து கோவில் பேக் சைடுங்க. பீச்லேருந்து நாங்கள் எடுத்தோம் இது பேக் சைடு. ரொம்பவே பார்க்குறதுக்கு அதுவும் அழகாக இருக்கும் சங்கு சக்கரத்தோட. சரி, முடிச்சாச்சு. அப்படியே நாங்கள் வந்து வழியில் ரிட்டர்ன் ஆகி வரும்போது வேளாங்கண்ணி மாதா கோவில் சர்ச் வழியாக தான் வந்தோம். அங்கே வந்து நிறைய சீ ஃபுட்டெல்லாம் அப்படியே ஃப்ரை பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க. அஷ்டலக்ஷ்மி கோவிலுக்கு போயிட்டு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சரி, அதெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே நாக்கில் எச்சி ஊற ஊற அப்படியே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இதுதான் வேளாங்கண்ணி மாதா கோவில் பெசன்ட் நகரில். சரி, அப்படியே வழியில் வரும்போது அன்றைக்கி வைகாசி விசாகம் அப்படின்றதுனால முருகர் வந்து திருவீதி உலா வந்துட்டு இருந்தார். முருகரையும் தரிசனம் பண்ணோம். மனசுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்படியே ஈசிஆர் சைடு வரும்போது விஜிபி சார்பாக நடத்தப்படுகிற வண்டர்லேண்டுக்கு தாங்க வந்தோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. சரி, அப்படி என்ன தான் இது உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தோன்னா ஃப்ளை டைனிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மேலே ஆகாயத்தில் பறந்துக்கிட்டே சாப்பிட்ற மாதிரி ஒரு செட்டிங்ஸ் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஆனால் மன தைரியம் வேணும். ஆனால் கண்டிப்பாக அதில் போனால் நல்லா என்ஜாய் பண்ணலான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. விஜிபி சார்பாக நடத்தப்படுகிற வண்டர் வேர்ல்டு. சரி, அதுவில் நாங்கள் எங்களை வந்து அலோவ் பண்ணலை. என்ன சொல்லிட்டாங்க, கம்மிங் சூன்ங்க, இன்னும் வந்து ஓப்பன் பண்ணலை, நீங்கள் வந்து வெளியே இருந்தே நீங்கள் வந்து நீங்கள் பாருங்கள், ஷூட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கொடுத்தாங்க. ஸோ வெளியே மட்டும்தான் ஷூட் பண்ண முடிஞ்சது. அப்படியே வெளியே இருந்து அதை பார்த்துட்டு இருந்தோம். நல்ல ஒரு பாட்டு சத்தம், நல்ல ஒரு லைட்டு. அப்படியே இங்கேருந்து பார்க்கும்போது ஏன்னோ ஏரோப்ளைனில் பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓப்பன் பண்ணட்டும், உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு ஒரு நாள் முழு வீடியோவே காமிக்கிறேன். சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சமையல் வீடியோஸ் ஆகட்டும், கோயில் வீடியோஸாக இருக்கட்டும், ஃபங்க்ஷன் வீடியோஸாக இருக்கட்டும், எல்லா வீடியோஸும் நான் கண்டிப்பாக ப்ரெசென்ட் பண்ணுறேன். அதுவரை நன்றி.